guinea pig A to Z இன்ஃபர்மேஷனை பற்றி தான் நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து எத்தனை குட்டி போடும், இதோட லைஃப் ஸ்பேன் எவ்வளோ நாள், இதோட வெயிட், இதுக்கு எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கலாம், எந்த டைமில் ப்ரீட் ஆகும், எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். Hi guys, welcome back to our channel. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இதோட ஆரிஜின் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சவுத் அமெரிக்கான்னு சொல்கிறாங்க. பட் இப்போ வர வந்து கன்ஃபர்மேஷனான அப்டேட் எதுவுமே கிடையாது. இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்துட்டிங்கன்னா 4லேருந்து 8 இயர்ஸ் வந்து இதோட லைஃப் ஸ்பேன் இருக்குது. அதாவது நம்ம வந்து ஒரு பெரிய கேஜில் விட்டு நல்லபடியாக வந்து கேர் பண்ணோன்னா இதோட லைஃப் ஸ்பேன் வந்து 4லேருந்து 8 இயர் வரை இருக்குது. 14 வருஷம் வந்து வாழ்ந்து வந்து ஒரு கிண்ண சாதனை படித்த guinea pig கூட வந்து இருக்குது. இதோட வெயிட் பார்த்துட்டிங்கன்னா 0.7லேருந்து 1.2 kg வரை இதோட வெயிட் இருக்குது. லென்த்தை பார்த்துட்டிங்கன்னா 20 to 25 centimetre வரை இதோட லென்த் வந்து இருக்குது. அப்புறமா இது மெயினாக பார்த்தீங்கன்னா இதுக்கு எந்த மாதிரி ஃபுட்டு நம்ம வந்து கொடுக்கலாம். ஃபுட்டை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா ரேபிட்டுக்கும் இதுக்கும் எந்த வித்தியாசமுமே கிடையாது. ரெண்டுமே வந்து சேமான ஃபுட்டு தான் சாப்பிடும். மோஸ்ட்லி இதுக்கு வந்து நம்ம என்ன மாதிரி கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல் வந்து விரும்பி சாப்பிடும், சீமப்புல், கீரை வகைகள், ஃப்ரூட்ஸு, நட்ஸு, ரைஸு, சம்டைம்ஸில் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பிஸ்கெட்டு கூட வந்து கொடுக்கலாம். அது வந்து கம்பல்சரியாக நம்ம வந்து ரெகுலராக கொடுக்கணும் அப்படி எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி நம்ம கொடுத்தாலுமே அது வந்து சாப்பிடும். கோழிக்கெல்லாம் வைக்கக்கூடிய தவிடு இருக்குல்ல, அது வந்து வீக்லி ஒன்ஸோ இல்லை டெய்லி ஒரு டைம் வந்து இது வந்து கொடுக்கலாம். வேறு இந்த முயலை மாதிரி வேறு எந்த டிஃப்ரெண்ட் எதுவுமே கிடையாது. ரெண்டுமே சேமாக தான் இருக்கும். கேஜ் எந்த மாதிரி இருக்கணும்னா மோஸ்ட்லி வந்து பிளாஸ்டிக் கேஜ், அந்த உட்டன் கேஜ் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். நம்ம வந்து ஸ்டீல் கேஜில் தான் விடணும். ஏன்னா பிளாஸ்டிக் கேஜில் உட்டன் கேஜில் விடும்போது வந்து கடிச்சிட்டு வெளியில் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸ்டீலில் போடுறது வந்து ரொம்ப பெட்ரு. அதாவது வேஸ்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்து போகிற மாதிரி இருக்கணும். தரையில் வச்சு அது காலிலெல்லாம் படுற மாதிரி அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. முக்கியமாக என்ன ஒன்றுன்னா நம்ம அந்த கேஜில் பார்த்தீங்கன்னா ஹைடிங் ஸ்பாட் வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ரொம்ப நல்லதும் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம வந்து வைக்கணும். அதுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து அந்த ஹைடிங் ஸ்பாட்டை வந்து விரும்பும். அது ப்ரைவேட்டாக கொஞ்சம் டைம் ஸ்பேஸ் பண்ணணும்னா அது வந்து ஹைடிங் ஸ்பாட் வந்து ரொம்ப நல்லது. மற்ற மாதிரி நம்ம வந்து ப்ளே பண்ணுறதுக்காக ஸ்பெசிஃபிக்காக எதுவும் வைக்கணும் எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி வந்து ஹைடிங் ஸ்பாட் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து இதுக்கு வந்து வைக்கணும். இதுக்கு டிசிஷன் பொறுத்த அளவில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எந்த டிசிஷனுமே வர்றதுக்கு வந்து வாய்ப்பில்லை. நம்ம நல்லபடியாக கேர் பண்ணோம்னா இந்த கேஜை வந்து எந்த இடத்துல வைக்கணும்னா அது ஒரு வார்மான பிளேஸில் வைக்கணும். ரொம்ப குளிர், ரொம்ப வெயில் இந்த மாதிரி பிளேஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். மேட்டிங் ஏஜ் எப்போ ஆகும்னு பார்த்தீங்கன்னா குட்டிலேருந்து 3லேருந்து 4 மாதத்துக்குள்ள இது வந்து மேட்டிங் ஏஜ் வந்து ஆகும். எத்தனை குட்டி வரை போடும்னா 2 குட்டி தான் மோஸ்ட்லி போடும். அதிகபட்சமாக எத்தனை குட்டி போடும்னா 3 குட்டி போடும். இது வந்து ரேர் தான். எல்லா ரேபிட்டும் அந்த மாதிரி போடுறது இல்லை. ஏதாவது ஒரு ரேபிட் வந்து ரேராக வந்து போடும். இதில் வந்து மேல் ஃபீமேல் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம வந்து பேடுக்கு வந்து கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி அனிமல்ஸை கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். எப்படின்னா நம்ம வந்து சொல்லணும்னு தேவையே இல்லை. அந்த பென்னிஸ் மாதிரி இருந்துன்னா அது வந்து மேலு, ஃபீமேலுக்கு அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. இதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். வாழ்க்கையில் வந்து பெரும்பாலான டைமை வந்து சாப்பிட்றதுக்கே வந்து ஒதுக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து எப்போவுமே சாப்பிட்டுட்டு தான் இருக்கும். தூங்குற டைமை பொறுத்தளவு ஒரு நாளில் வந்து 24 ஹவர்ஸ் இருக்குன்னா அது வந்து தூங்குறது பார்த்தீங்கன்னா 4 ஹவர்ஸ் தான் தூங்கும். அதனால இது வந்து எப்போவுமே வந்து ஆக்டிவாக தான் இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் வளர்க்குறவங்களுக்கெல்லாம் இது வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது வந்து எந்த ஒரு நாய்ஸும் இதால் வராது. வளர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது வந்து வீட்டில் வந்து இருக்கும்போது ப்ளே பண்ணுறதுக்கு ரொம்ப மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. கின்னி பிக்கை வந்து குளிக்க வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து குளிக்க வைக்கலாம். நம்ம நார்மல் டேஸில் வந்து எப்பவுமே குளிக்க வைக்கிற மாதிரி குளிக்க வைக்கலாம். பட் அதில் என்ன ஒரு சிக்கல்னு பார்த்தீங்கன்னா அதோட காது மூக்கில் வந்து தண்ணி போகாத அளவில் நம்ம வந்து குளிக்க வச்சோன்னா எந்த ஒரு பிரச்சனை எதுவுமே கிடையாது. இதை வந்து பிஸ்னஸுக்காக பிஸ்னஸ் மாதிரி நம்ம இதை வந்து பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து அந்த அளவு மார்க்கெட் வந்து வெளியில் இன்னுமே இல்லை. நம்ம நார்மலாக வந்து வீட்டில் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக வந்து இதை வேணா வளர்க்கலாம். என்னோட ஒப்பீனியன் இது, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில. பட் நான் வந்து அனுபவப்பட்டிருக்கேன். பட் எந்த ஒரு மார்க்கெட்டும் அந்த அளவு பெருசாக இருந்ததில்லை. இது ஒரு அடல்ட்டோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 400லேருந்து 500 வரை இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். ரொம்ப ஹையாலாம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டில் தான் வந்து இதோட ப்ரைஸ் வந்து அமௌண்ட் வந்து இருக்குது. கின்னி பிக்லேயே வந்து 2 டைப்பான வந்து guinea pig உண்டு. என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஷார்ட் ஹேர் வந்து உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாங் ஹேர். லாங் ஹேர்னா அதோட இப்போ இருக்கிற ஹேர் வந்து கொஞ்சம் லாங்காக நீளமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். வேறு எந்த வித்தியாசமும் பெருசாக இருக்கிறது இல்லை. கேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கினிப்பக்கு நம்ம வந்து நம்ம வாங்கி விட்டுருப்போம். ஓரளவு அடல்ட் ஸ்டேஜுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எத்தனை ஃபீமேல் வேணாலும் ஒரு கேஜில் வந்து விடலாம். மேல் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மேல் மட்டும்தான் விடணும். ரெண்டு மேல் விடும்போது மாறி மாறி சண்டை போட்டு மேபி வந்து இறந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து ஒரே ஒரு மேல் மட்டும் நம்ம வந்து விடுற மாதிரி பார்த்துக்கணும். மற்ற மாதிரி கேர் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து ரேபிட்டை எந்த மாதிரி கேர் பண்ணுவோமோ அதே மாதிரி கேர் பண்ணால் போதும். கேஜை எந்த மாதிரி வைக்கணும்னு நான் முதலே வந்து சொல்லியிருந்தேன். அதோட வேஸ்ட் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே போகிற மாதிரி வைக்கணும். அது வந்து திரும்ப வேஸ்ட் வந்து மேலே அப்படி நிற்கிற மாதிரி இருந்துன்னா அதுக்கு வந்து காலில் ஏதாவது டிசீஸ் அந்த மாதிரி ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸ்மெல்லும் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வச்சோன்னா நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் ஏதாவது இருந்திருந்தா, இதில் நான் ஏதாவது சொல்ல மறந்துருந்தேன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டு, இந்த வேறு ஏதாவது பேடை பற்றி ஏதாவது அப்டேட் போடணும்னா கண்டிப்பாக அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். பாய்.